அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அந்த ஒரு நாள் 1967ஆம் ஆண்டில் 6 நாடுகள் சேர்ந்து சாதிக்க முடியாததை, அதாவது 6 நாளில் தங்களிடமிருந்த எல்லாத்தையும் இழந்தார்கள். இன்று 103வது நாளாக இந்த போராளி குழுக்கள் வல்லரசு இஸ்ரேலையும் அதற்கு பக்கத்துணையாக வரும் பல நாடுகளையும் சேர்த்து தோற்கடித்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன் அவர்களால் அன்று முடியவில்லை? ஏன் இவர்களால் இன்று முடிகிறது? தோற்கடித்தது மட்டுமில்லை, வெற்றி பாதையில் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் அன்று முடியாமல் போனதற்கு காரணம் அவர்கள் அரபு தேசியத்தை பேசினார்கள். இவர்களால் இன்று முடிவதற்கு காரணம் இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்றார்கள். அவர்கள் யார் காலையாவது பிடித்து ஆட்சியில் ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்பதனால் சரணடைந்தார்கள். அப்படி ஒரு சொல்லாட்சிக்கே இங்கு வேலை இல்லை என்று இந்த சகோதரர்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். உலகமே பிரமித்து போய் நிற்கிறது. 103வது நாளில் யுத்தக்களத்தில் நிரம்பவே நடந்திருக்கிறது. அதற்கு வருவதற்கு முன்னால் IRGC என்ற Islamic Revolutionary Guards Group Council அவர்கள் தொடுத்த தாக்குதல், மொசாதுடைய தலைமைச் செயலகம் போல் செயல்பட்ட ஈராக்குடைய குர்திஸ் பகுதியில் இருந்த தலைமைச் செயலகம், ஊரறிந்த உலகறிந்த எதிரி இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் இந்த சியோனிஸ்டுகள் எல்லா யூதர்களையும் நாம் இப்பொழுது சொல்ல முடியாது. அந்த சியோனிஸ்டுகளுக்கு அவர்கள் குண்டு வைப்பதும் இஸ்லாமிய தலைவர்களை குறிவைத்து கொலை செய்வதுதான் நோக்கம் என்று தெரிந்த பின்பும் ஈராக்குக்குள்ளால் அவர்களுடைய தளம் தலைமைச் செயலகம் எப்படி வந்தது? அவ்வளவு லாவகமாக அவர்களால் எப்படி இயங்க முடிந்தது? அதே போல சிரியாவிலும் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது கிடைக்கின்ற தகவல் படி 5 அமெரிக்கர்கள் இறந்திருக்கிறார்கள். அதே போல பலூச்சிஸ்தானில் தாலிபான்களுக்கு எதிராக இருந்த குழுவை மொசாது ஏஜெண்டுகளை தாக்கியிருக்கிறார்கள். ஏன் பாகிஸ்தானில் கூட அந்த ஏஜெண்டுகளுடைய தலைமையகத்தை, அவர்களுடைய தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். ஆக என்ன நடந்து கொண்டு இருந்திருக்கிறது என்பதை, முஸ்லிம் நாடுகளில் என்ன நடந்து கொண்டு இருந்திருக்கிறது என்பதை நாம் இந்த பின்னணியில் பார்க்க வேண்டும். முஸ்லிம் நாடுகளில் அவர்களுக்கு தளம், பேஸ் என்று சொல்லக்கூடிய தளங்கள், உளவுத்துறைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும். அந்த அரபு நிலத்திலேயே அவர்கள் வாழ்வதற்கு, சொகுசாக வாழ்வதற்கு மாளிகைகள், கூட கோபுரங்கள், அதில் இருந்து கொண்டு நம்மளவரை தாக்குவார்கள். அவர்கள் நினைக்கும் போது இந்த குழுக்களை கொண்டு, இந்த கைக்கூலி குழுக்களை கொண்டு ஒரு தாக்குதலை நடத்த முடியும். அவர்கள் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் நிறுத்துவார்கள், அவர்கள் தாக்க வேண்டும் என்று சொன்னால் தாக்குவார்கள். அன்பார்ந்த நேயர்களே, நான் வாய்ஸஸ் ஆஃப் ரிசர்ஜென்ட் இஸ்லாம் என்ற ஜான் எக்ஸ்போசிட்டோ உன்னுடைய ஆய்வு நூலை பற்றி நமது பதிவுகளிலே குறிப்பிட்டிருக்கின்றேன். அதே ஜான் எக்ஸ்போசிட்டோவுடைய இன்னொரு நூல் Islamic threat myth or reality, இஸ்லாமிய அபாயம் உண்மையா பொய்யா என்பது. அதன் பிறகு சாமுவேல் பி ஹண்டிங்டனுடைய கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் அந்த remaking of the world order, கலாச்சாரங்களின் மோதலும் இந்த உலகத்தை மறு உருவாக்கத்திற்கு உட்படுத்துவதும். அதன் பிறகு நடந்த தாக்குதல்கள் 9/11 உட்பட்டு இவற்றையெல்லாம் மையப்படுத்தி உலக அரங்கிலே அவர்கள் நடத்திய தாக்குதல்கள். 2011 நடந்த அரபு ஸ்பிரிங் என்று சொல்லக்கூட அரபுலக எழுச்சி காணாமலே ஆக்கிவிட்டார்கள். அதன் பிறகு முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம்களால் கொலை செய்யப்பட்ட முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அதற்கு பல்வேறு குழுக்களையும் இவர்கள் காரணம் சொன்னார்கள். இயக்கியது அத்தனை பேரும் இந்த மொசாதோடைய ஆட்களும் CIA உடைய ஆட்களும் தான். அவர்கள் எங்கோ இஸ்ரேலில் இருந்து இயக்கவில்லை, நமது வீட்டுக்கு வாசப்படியில் இருந்து கொண்டு இயக்கி இருக்கிறார்கள். நம்மளுடைய தோட்டத்தில் இருந்து கொண்டு நம்மை தாக்கி இருக்கிறார்கள். முஸ்லிம் உலகமே அல்லோல கல்லோலப்பட்டு நின்றது. என்ன நமது முஸ்லிம்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று. இந்த இடையில் இவர்களால் அளிக்கப்பட்ட இஸ்லாமிய அடையாளங்கள், குறிப்பாக இந்த சிரியா, அன்றைய சாம், சிரியாவில் இருந்த இஸ்லாமிய அடையாளங்கள், அதன் ஒவ்வொரு அடியிலும் ஒரு இஸ்லாமிய அடையாளம் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இளமையிலே வியாபாரம் செய்ய வந்த இடம், அங்கே ஒரு பாதிரியை சந்தித்தது. இதிலிருந்து அது இன்றளவும் இஸ்லாத்தின் வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட இடம். இவற்றிலெல்லாம் இருந்து கொண்டு இவர்களை தாக்க முடிகிறது. ஈராக்கிலே மொசாதோடைய தலைமையகத்தை ஈரான் தாக்குகிறது. ஈராக் கவர்மெண்ட் அதை கண்டிக்கிறது. என்ன வேடிக்கை பாருங்கள்.
இப்படித்தான் நமது நாடுகளை ஆக்கிரமித்து கையில வைத்திருந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த இஸ்லாமிய ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய அணியிடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறார்கள். ஆக நாம் எப்படிப்பட்ட பொறிக்குள்ளால் இருந்து கொண்டு அரபு நாடுகளை குறை சொல்லி கொண்டு இருந்திருக்கிறோம் என்று சொன்னால், அரபு நாடுகள் காலனி ஆதிக்கங்கள் மட்டுமல்ல, நம்மளை கொலை செய்யக்கூடிய கொலையாளிக்கு விருந்து வைத்து கோபுரங்களை வீடுகளாக கொடுத்து வைத்திருந்திருக்கிறது. இதை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தளம் அவர்களுக்கு எல்லா இடமும் இருக்கிறது. இப்பொழுது இதில் கலந்து கொள்ளாத நாடுகளில் அவர்கள் பிடியில் இருக்கிறது. ஆக இந்த யுத்தம் எங்கே சென்று முடிய வேண்டும் என்று சொன்னால், ஹவுதீசனுடைய தலைவர் சொல்லியிருப்பது போல, இந்த உலகத்தில் நிரந்தர பாதுகாப்பு இருக்கும் வரைக்கும், இந்த தளங்கள்லாம் அழிக்கப்படும் வரைக்கும் இந்த யுத்தம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். நாம் அதை விரும்பவில்லை என்றாலும் இவற்றிற்கு மாற்று வழிகள் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த விளக்கத்தோடு நாம் போர்க்களத்திற்கு வருவோம். போர்க்களத்தில் IRGCயோட தாக்குதலை சொல்லிவிட்டேன். அவர்கள் நன்றாக குறிபார்த்து முனாஃபிக்களோடு சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். கடந்த ஒரு 10 நாட்களாக அல்லது 15 நாட்களாக முனாஃபிக்கள் கூட்டம் தங்களுடைய இதை காட்டத் தொடங்கிவிட்டது. ஆகவே எதிரிகள் முனாஃபிக்குகள் என்று யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹவுத்திஸுடைய தாக்குதல். பிரிட்டிஷ் மேரிடைம் செக்யூரிட்டி ஃபர்ம் அரேபியனுடைய கப்பல் ஒன்றை தாக்கியிருக்கிறார்கள். இப்படி இன்று மட்டும் 3 கப்பல்களை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அவர்களால் ஏற்படவிருக்கக்கூடிய பொருளாதார இழப்புகளை பற்றி சொல்லும்போது, அவர்கள் இப்பொழுது ரெட்சி போக்குவரத்துகளை நன்றாக ஆக்கிவிட்டார்கள். ஆனால் தொடக்கத்தில் ஏற்பட்ட தடைகளால் ஒரு கட்டத்தில் உலகில் எண்ணெய், அதாவது பெட்ரோலிய தட்டுப்பாடு வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக ஹவுத்தீசனுடைய கை ஓங்கி நிற்கிறது. அவர்கள் மிகவும் பத்திரிகை ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியை படித்து மிகவும் நீண்ட ஆழமான வரலாற்று பார்வையும் எதிர்கால பார்வையும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதை நாம் வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவோம். இப்பொழுது காசா பகுதிக்குள்ளால் வருவோம். காசா பகுதியில் இன்னும் கான் யூனுஸை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு உண்மையை கண்டுபிடித்து இஸ்ரவேலர்களும் இஸ்ரவேலையும் உலகத்தை அதிர வைத்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், 5700 சுரங்க பாதைகள் இருக்கின்றதாம். 5700 டனல் சாப்ட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். சாஃப்ட் என்று சொன்னால் அது சின்ன சின்ன தடுப்புகளாக எப்படி அவை பின்னி இருக்கிறது என்று தெரியவில்லை. இவர்களால் கண்டே பிடிக்க முடியவில்லை. 500 கிலோமீட்டர் என்று சொன்னோம், இப்பொழுது அது 700 கிலோமீட்டருக்கு நீளுகிறது என்று தகவல்கள் கிடைக்கின்றன. அத்தோடு இந்த கான் யூனிஸில் மட்டும் 160 கிலோமீட்டருக்கு டனல்ஸ் இருக்கிறதாம். அந்த இடமே 160 கிலோமீட்டர் இருக்குமான்னு சந்தேகமாக இருக்குது. அப்போ உள்ள உள்ள போகுதா என்னான்னு தெரியல. அங்கே போய் மடிந்தது போக மீதி வந்தவர்கள் சொல்லுகிறார்கள் எல்லாமே பூபி டிராப்ஸ். அதாவது இந்த 570 700 இவர்களுக்கு வச்சிருக்கக்கூடிய பொறி தான். நெத்தன்யாகு 2025 வரைக்கும் யுத்தம் நடத்துவோன்னு சொல்லாரு. போய் பாரு, ஒரு ஆள் கூட திரும்ப வர மாட்டான். அவ்வளவும் அந்த சுரங்கப்பாதை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பக்கத்திலேயே, அதற்கு பக்கத்திலேயே வெடிக்கும் பொருட்கள் இருக்கிறது. தூரத்திலிருந்து அதை இயக்கினால் உள்ளே வருபவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுவார்கள். அப்படித்தான் ஆகி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுடைய ஆஸ்பத்திரிகளே புதைத்து மறைத்தும் வைக்கப்பட்டிருக்கின்ற பிணங்கள் இப்படித்தான் குவிகின்றன. கான்யூனுஸில் இந்த பாடு என்று சொன்னால் இப்பொழுது கான்யூனுஸுக்கு உணவுப் பொருட்களையும் ஆயுதத்தையும் கொண்டு போக முடியவில்லை. உணவுப் பொட்டலங்களை ஹெலிகாப்டரில் கொண்டு போய் போடுகிறார்கள், ஆயுதங்களை ஹெலிகாப்டரில் கொண்டு போய் போடுகிறார்கள். அது நம்மளுடைய போராளி குழுக்கு லாவகமாக கையில் கிடைக்கிறது. உணவு பிரச்சனை ஓரளவு இப்போ இஸ்ரேலே தீர்க்கிறது. ஆயுதங்களை அள்ளி வீசுகிறது. அது அவர்கள் எடுத்து போக மீதியெல்லாம், அதாவது போராளிகள் எடுத்து போக மீதிதான் இவர்களுக்கு கிடைக்கும் என்ற நிலை. ஆனாலும் கீழே விழுந்தாலும் மண் ஒட்டவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஜபாலியா, அதே போல ரஃபா பார்டர், இங்கெல்லாம் இன்னும் இவர்கள் எதையும் சாதிக்க முடியவில்லை. சாதிப்பதெல்லாம் அப்பாவி முஸ்லிம்கள், அப்பாவிகள் மீது குண்டு போடுவதுதான். இந்த 24,000 பேரை இன்று கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அப்பாவிகள் உலகத்தில் ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நாம் இரண்டு நாட்களாக ICJ பற்றி பதிவுகளை போட்டுக் கொண்டிருந்தோம். நெதர்லாண்ட்ஸினுடைய தலைநகர் ஹேகில் நடக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்துக்கு முன்னால் குழந்தைகள் சென்று போராடி இருக்கிறார்கள். உலக நீதிமன்றமே உன் கடமையை செய், இஸ்ரேல் தன்னுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகுவை கைது செய், எங்கள் சகோதர சகோதர குழந்தைகளை கொலை செய்தவர்களை கைது செய் என்று அவர்கள் கோஷம் போட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இனி இன்றைக்கு இந்து பத்திரிகை ஒரு தலையங்கத்தில் எழுதியிருக்கிறது, ICJ ஒழுங்காக ஒரு தீர்ப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது இனி உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ICJ, ICC, UNA, குப்பை கூலம் எல்லாம் தேவையில்லாது என்று முடிவுக்கு வருவார்கள் மக்கள். அதை போராளிகள் குழுக்கள் வேறு விதமாக பயன்படுத்தி அவர்கள் ஒரு நீதிமன்றத்தையும் ஒரு ஐக்கிய நாடுகள் சபையை அமைக்க முன் வரலாம். இதை ஹிந்து பத்திரிகை சொல்லவில்லை, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் ICJ வந்து, அதாவது உலக நீதிமன்றம் வந்து இஸ்ரேல் தான் தவறு செய்தது என்று சொல்லுமே ஆனால் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இனப்படுகொலைகளுக்கு ஆதாரம் இல்லை, எந்த தேவையும் இல்லை என்று ஆகிவிடும். ஆகவே நெத்தன்யாகு சிறை செல்வது முக்கியம். அவர் எங்க உலக நாடுகளினுடைய சிறையில் இருப்பாரா, இஸ்ரேலினுடைய சிறையில் இருப்பாரா என்று இரண்டு சாய்ஸ் அவருக்கு இருக்கிறது. ஆக இன்றும் ஒரு பள்ளிவாசலுக்குள்ளால் ஒளித்திருந்திருக்கிறார்கள். 60 பேரை அடித்திருக்க, 60 பேர் போய் சேர்ந்திருக்காங்க. ஒரு 35 பேரை அடிச்சிருக்காங்க. 6 மருவாக்கர் டேங்கை அடிச்சிருக்காங்க. கண்ட இடமெல்லாம் அடி அடினே அடித்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு மட்டும் எங்களுடைய கணக்குப்படி ஒரு 200ல இருந்து 250 பிணம். நான் 300ன்னு சொல்ல வந்தால் உங்கள்கிட்ட 250ன்னு சொல்கிறேன் பிணம். ஆக இனி பிணம் பொறுக்கும் ஹெலிகாப்டர்கள் தான் அங்கே வர வேண்டும். இதனிடையே நம்மளுடைய போராளி குழுக்கள் அந்த காசானுடைய என்வலப்பு சுற்றி உள்ள செர்டாய்ட் என்ற இடத்திலே தொடர்ந்து மிசில்களால் தாக்கியதால் அங்கு உள்ள மக்கள், அங்கே இருந்த மக்கள் இனி நாங்கள் அந்த பக்கத்துக்கு போக மாட்டோம், இப்போ நெத்தன்யாகு பணம் தாரம் போங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இங்கே ஹிஸ்புல்லாவோட தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் டைம் போட்டு போடுறாங்க. அவ்வளோத்தையும் வரிசையாக சொன்னால் ரொம்ப இதாக இருக்கும். டைம் போட்டு போடுறாங்க. பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். அதில் மேத்தா அஸ்கர் என்ற வெஸ்டர்ன் கலீலி, அதே போல் இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய செட்டிலைஸ்லாம் ஐயா 100 நாளாக தூங்கலையா, பைத்தியம் முடிக்காமல் என்னையா செய்யும்னு சொல்கிறாங்க. இந்த யுத்தம் ஆரம்பித்த அண்டையிலிருந்து தூக்கம் இல்லை, ஒரே சைரன் சத்தம். நாங்கள் வந்து இங்கே இஸ்ரேலுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்க்குறோம், வார் கேபினட் என்று சொல்லக்கூடிய அந்த போர் அமைச்சரவையை சந்திக்கிறோம். எவனும் என்னானே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். இவர்கள் உலகத்தில் உள்ள எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும் என்று எங்களை இங்கே வர வைத்து எங்களுக்கு வீடும் கட்டி தந்து வைத்தார்கள். இப்பொழுது அம்பேல் என்று கைவிட்டு விட்டார்கள். நத்தியானுவுக்கு யுத்தத்தை எப்படி நீடிப்பது என்பதில் தான் கவனம் இருக்கிறது, எங்களை பற்றின கவனம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இது டெல்லவில இதே கம்ப்ளைண்ட், இன்னைக்கு வரைக்கும் தூக்கம் இல்லை, என்னையா செய்யறதுன்னு. ஆக இந்த தாக்குதல்களால் கதிகலங்கி நிற்கிறது இஸ்ரேல். இப்போ என்னன்னா ஒருபடி கீழே இறங்கி நம்ம சவுதி அரேபியா அனுப்பின மெடிக்கல் இது, ஈராக் அனுப்பின மெடிக்கல், கத்தர் அனுப்பின மெடிக்கல் இதெல்லாம் உள்ளே விட்றாராம். எதுக்குள்ளால? காசாக்குள்ளால. அது முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்குன்னு தான் போயிட்டு சொல்லிகிட்டு இருந்தார். போடான்னு சொல்லி வாங்கி எல்லாரும் என்ன செய்தாங்க, சாதாரணமாக காயம்பட்டு ஆஸ்பத்திரிகளுக்கு வெளியிலே மருத்துவம் பெறுபவர்களுக்கும் கொடுத்தார்கள். இப்போ நாங்கள் எல்லாம் அலோவ் பண்ணிட்டோம். இவனுக்கு எப்போவுமே இதான் வேலை. அவன் முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்ப்பான். அதை அதுக்கு மேலே முடியலைன்னா என்ன பண்ணுவான்னா நான் தான் விட்டேன்னு சொல்லுவான். இப்போ அதில் என்னென்னா இவனுக்கு பெரிய ஒரு அதிரடியான ஒரு தகவல் என்னன்னா, எகிப்தினுடைய செனாய் பெனின்சுலா இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் உள்ள ஒரு போர்ட்டில் எரேஷியாவினுடைய கப்பலும் கத்தருடைய கப்பலும் இன்னும் இதர நாடு ஈரானுடைய கப்பலும் வந்து வந்து பொருட்களை இறக்கி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான். அது என்னான்னு எங்களுக்கு தெரியல. அங்கே அடிக்கலான்னு போனால் அங்கே ஒரு கூட்டம் எகிப்து இப்போ யுத்தத்தில் நேற்று நான் சொன்னேன் யுத்தத்தில் இறங்குமோன்னு இறங்கிட்டு நேற்று 5 இஸ்ரேலர்களை போட்டு தள்ளினாங்க. இப்போ இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் போய் எகிப்துக்குள்ளால தாக்கியிருக்கு, அவங்க இவங்களை தாக்கியிருக்காங்க. அதனால் அந்த அல் அஜ்வானுங்கிற கிராசிங் வழியாக உணவுப் பொருட்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு எகிப்து தெரிஞ்சே தான் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். அல்லது ஆட்சியாளர்கள் சும்மா இருந்து விடுவார்கள் அங்கே இருக்கின்ற போராளி குழுக்கள். ஏன்னா இன்னைக்கு போராட்டத்தை தொடங்கி வச்ச ஹமாஸோட அப்பம் ஊர் அது. ஆக எகிப்தில் இந்த வந்து இறங்கி போகிறது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு அடிக்க முயன்தான் அடிக்க முடியலை. ரஃபா பார்டரில் ப்ரெஷர் கொடுக்குறான். ஏன்னா மக்கள் கொஞ்சம் அதிகமாக கூட்டமாக இருக்கிறாங்க, அதனால் குண்டு போட வசதி இல்லை. நம்ம யூனியன் ஆஃப் இஸ்லாமிக் ஸ்காலர்ஸ் கொஞ்சம் சாதித்து இருக்கிறார்கள், கொஞ்சம் அதிகமாகவே சாதித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக எகிப்தும் தன்னால் முடிஞ்சதை செய்கிறது. அங்கே வரக்கூடிய கப்பல் சூடானில் இருந்து எரேசியாவில் இருந்து செனாய் பெனின்சுலாக்கு வருது. அது திடீர் திடீர்னு வந்து இறங்கி என்ன செய்யுது, இதையெல்லாம் கொடுத்துட்டு போகுது. அப்போ ஹமாஸ், ஹானு யூனுஸு, ஷேக் ரதுவான் பகுதி, சர்தாய்ட்டு, இந்த தூஃபா, இந்த இடங்களில் மாசின் கேம்பு, இங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு 250 பேரை பணமாக்கி கையில் கொடுத்துருக்காங்க. ஆக இஸ்ரேல் செய்வரதியாது திணறி நிற்கிறது. அங்கே 3 பேர் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அந்த 3 பேருடைய ரெசிக்னேஷன் லெட்டர் என்ன ஆச்சுதுங்கிறது இது வரைக்கும் நமக்கு செய்தி தெரியவில்லை. அப்போ ரெட் சீல் அவங்க ஆதிக்கம் நிற்கிது, ஹிஸ்புல்லா தூக்கம் இல்லாமல் ஆக்கி பைத்தியத்தை கூட்டுறான், ஹமாஸு முன்னேறி கொண்டு இருக்கிறது. இதுக்கடையில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா சிந்தனை உள்ளவர் பெரிய பெரிய ஊர்வலங்களை நடத்தி என்ன செய்கிறாங்க, அவர்கள் ஊர்வலங்களை நடத்தி நீ யுத்தத்திலிருந்து வெளியில் வந்தது சீஸ் ஃபயர் வேணும். கடைசியாக அன்னைக்கு என்ன தெரியுமா செய்தி, கத்தரும் மற்றவங்களும் பேசக்கூடிய இந்த உணவுப் பொருள் உள்ளே வந்தது பாருங்க, இது பெரிய நெகோசியேஷனுக்கு பிறகுதான், ஒரு பெரிய பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் வந்தது. அதனால சீஸ்ஃபயரும் வரும், போர் நிறுத்தமும் வரும்னு. ஆனால் இஸ்லாமிய ஜிஹாது தெளிவாக இருக்கிறாங்க. இவ்வளோ உயிர்களை கொடுத்துட்டு ஒரு போர் நிறுத்தத்துக்காக நாங்கள் நிற்கலை, ஹாஸ்டேஜஸை எப்போ வேணாலும் விடுவோம், நீ வந்து காப்பாற்றிட்டு போயிடுவோம்னால அதை முடியாதுன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு தனி நாடு உறுதி செய்யப்பட வேண்டும். இதை இப்பொழுது ஒத்த குரலில் எல்லா நாடுகளும் அமெரிக்கா உட்பட சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலினுடைய அழிவு தொடங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இவர்களுடைய லட்சியத்தை நோக்கி இவர்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள். இனி என்னென்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்து இருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.